முதலாவதாக வெட்டிவயல் மகாலிங்க தேவர் நினைவாக காளீஸ்வரி.
ஸ்லோ ஸ்லோ ஓடிதுடா ஓடி.
ஒண்ணு அதுல போட்டோம். பிரகாஷ் வெட்டிவேலா திருலாங்காடு அலை ஆரை. முதலாவதாக அக்னி வீரனார் துணை வைத்தியத்தேவர் நினைவாக JP brother சலகை நாயகிபுரம். காடுகளுக்கு கவனம். முதலாவதாக வடுகையா நினைவாக VS Manjakudi இணைந்து
அடுத்துல ஸ்லோ ஸ்லோ தான். இதை விட்டுரு, ரெடி விட்டுருந்தா.
தற்பொழுது இரண்டாவதாக அக்னி வீரனார் துணை தேவர் நினைவாக
அதனே மகிய பாரு, அங்கே மகிய பாரு.
மதமாடு வடுகையா நினைவாக பூபத்த நாடு. இரண்டாவது மஞ்சக்குடி தரணிகாம்பாள்.
ஓடிதா ஓடி ரைட்டா ஓடிதா.
இரண்டாவதாக அழகிநாயகிபுரம் JP brothers வைத்தி நினைவாக அக்னி வீரனார்.
ஸ்லோ ஸ்லோ அப்படியே விட்டுருதா. ரெண்டு மாடை விட்டு நம்ம மையோட போவோம்.
மையோட போமா.
ஆ அப்படியே விட்டு விட்டு
முதமாடு வடுகையா நினைவாக மஞ்சக்குடி தரணி காம்பாள்.
செட்டுக்கு பின்னாடி
இரண்டாவதாக JP brothers வைத்தி தேவர் நினைவாக அக்னி வீரனார்.
இடம் தான் விட்டுருத்தா. போகிறது ஓடி ஓடி மாடு விட்டு ஓடி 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 ஓடி.
நடைபெறுகிற
ஆ
அப்பா பின்னாடி இறங்கி செத்த சேர்ப்பா.
ஆ விட்டுருதா. இதை விட்டுருதா இதை விட்டுருதா.
இதே விட்டுருவா.
ம் விட்டுருதா விட்டுரு.
நீங்க போங்க பையன், பத்திரமா போங்க.
வை பார்த்து பொறுமையா போங்க. அண்ணா தேடுறேன், மாடு தேடுறேன். போட்ட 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 முடியல. ஓடிட. அங்கே
அபி முகமது மாவிலிங்காவை RS Muruganandam. மூன்றாவதாக சூராங்குடி முத்துமாரி பூங்கோட்டம் திருச்சியம்மன் துணை கஸ்தூரி நினைவாக.
ஸ்லோ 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 தான்
தற்பொழுது நான்காவதாக கொங்கு கவின் பிரதர் கணக்கூர் முத்துமாரியம்மன் குமார் நினைவாக. முதலாவது வடுகையா நினைவாக VS Guna travel.
வந்துட்ட போடுறேன். அண்ணா இறங்கி தள்ளு இறங்கி தள்ளு.
கொஞ்சம் ஸ்லோ ப்ரோ, கொஞ்சம் ஸ்லோ
வீடியோ எடுக்கிற மாதிரி தெரியல எனக்கு ஒண்ணு.
கொஞ்சம் ஸ்லோ ப்ரோ.
மாடு வரல, ஒழுங்கா போன மாடு.
டே வந்து
சரி, அடிதான் உனக்கு இன்னைக்கு.
ஆ ஓடிட்டேன். வாடா வாடா வாடா. தாத்தா கொடியை விடு, தாத்தா கொடியை விடு தாத்தா. தாத்தா இங்க வந்துக்க.
வண்டியா
நண்பா வாட்டா வாட்ட வெட்டுறா, மாட்டை விரட்டுறா, மாட்டை விரட்டுறா.
மாப்பிள வா மாப்பிள.
வாடா வந்து வண்டியில வாடா, கொல்றா மட்டும் வாடா.
கொடியில திருப்பிடுறோம்.
மையில நிக்கிறேன்.
ஏய் மாட்டை ஓட்டி போய் அடிச்சு.
மாட்டை புடி, சும்மா விளையாட்டு பண்ண மாட்டை புடி,
ஓடி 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 ஓடி.
மாட்டை புடி, ஓட்ட விடாதீங்க. கத்தியா சொன்னா கேளுங்க, மாட்டை நிப்பாட்டியா முதல்ல. இறங்கி புடிச்சுக்க மாட்டேன். கார் போட்டோம், கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. டேய் உதயா, உன்னை தானே சொல்றேன்.
ஸ்லோ ஸ்லோ
முதலாவதாக மாவிலங்கா, முதலாவதாக பொய்யாதநல்லூர் Ameer Mohammed, Nattucheri Prapanchan Ambalam.
slow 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 bro.
இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை கொம்புரான் வயல் கவின் பிரதர்.
வண்டி விடு பாட்டியா.
தற்பொழுது மூன்றாவது
கொடி எங்க?
சொன்ன கேளுங்க, இறங்கி புடிங்க துறை. என்ன விளையாட்டுத்தனம் பண்றீங்க?
ஓடி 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 ஓடி
புடிங்க, நீங்க நிக்காத மாடு இருக்கா?
ஓடி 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 ஓடி. டேய் டே வந்துக்கிட்டே.
மாட்டை நிப்பாட்டுங்க முதல்ல. சொல்ற புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் திருப்பி திருப்பி அதே பண்றீங்க.
ஓடி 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 ஓடி.
இறங்கி புடிங்க மாட்டை.
ஏய் அங்க கொடியில ஆள் நிக்குது. ஆள்
நாலு மாட்டை விட்டுட்டு பின்னாடி வாங்க.
தூரம் சேத்த.
இந்தா ஸ்லோ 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 பார்த்தா.
முதமாடு பொய்யாத நல்லூர் அபி முகமது, நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஓடிதா.
தற்பொழுது இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை கொங்குரான்வயல் கவி பிரதர். மூன்றாவதாக சூராங்குடி முத்துமாரி.
ஓடி ஓடி ஓடி. டேய் ஓடு டேய் வந்துட்ட. டேய் அது
முதமாடு பொய்யாத அண்ணே பைக் நல்லா அட்வான்ஸ் வாங்க. வீட்டாவதாக பொய்யாத நல்லூர் அபி முகமது, நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் குமார் நினைவாக கொங்குரான்வயல் கவி பிரதர்.
ஸ்லோ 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 கொஞ்சம் ஸ்லோ தான்.
பேச்சியம்மாள் நினைவாக கஸ்தூரி நினைவாக இணைந்து பேச்சியம்மாள் துணை.
ஓடி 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 லைட்டாக ஓடிதா.
நான்காவதாக வடுகையா நினைவாக VS Guna travel Oomatha நாடும் மஞ்சக்குடி தரணிகாம்பாள் ரியானா. போட். முதமாடு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது.
அதான் ரெண்டு.
இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை.
ஓடி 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 ஓடி
அண்ணே நின்னுக்கிறேன், அண்ணே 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 நின்னுக்கிறேங்கண்ணே. மூணாம் மாட்டுக்கு எத்தனை பேர் முடியாது? நிக்கிறியா இல்லையா?
ஓடி ஓடி ஓடிடா ஓடி ஓடிடா ஓடிடா ஓடிடா.
போட்டுக்காரு. டேய் சூரிய விஸ்வா அங்க ஓடியாத பரிசு அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. யாரு எத்தனை பேர் ஓடியாருன்னு? டேய் நின்னுக்க, பரிசு அறிவிக்க மாட்டேன் நின்னுக்க. முதமாடு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை குமார் நினைவாக கொங்குரான்வயல் கவி பிரதர். ஆனா நின்று தொழிலா இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் இந்த அட்டூழியம் பண்ணிட்டு போறியா? வரட்டீங்க. போட்டு கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கருப்பசாமி போட்டுமே. தற்பொழுது மூன்றாவதாக தூராங்குடி முத்துமாரி. முதமாடு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
கொடுத்தா ரெண்டு கொடுத்தா.
இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை குமார் நினைவாக.
எலிக்கு வந்துருச்சு. ஓடி ஓடி எலிக்கு வந்துருச்சு. ஓடி ஓடி.
வெளியார் வந்து பரிசு அறிவிக்க மாட்டேன். ரஞ்சித் வெளியார். முதலாவதாக பொய்யாத நல்லூர், இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன். முதமாடு பொய்யாத நல்லூர் நாட்டுச்சேரி, இரண்டாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் கொங்குரான்வயல் கவி. 1 2 எழுதிக்க.
ஏய் அதே கழுத போட்டு வாடே. ஓடிடா உள்ள உள்ள விடு உள்ள விடு.
மாட்டை அமுக்குங்க, மாட்டை அமுக்கு, மாட்டை அமுக்கு, மாட்டை அமுக்கு. காரு வீர உள்ள அப்படின்னு.
போலீஸா? ஓகே.